Tubetamil வணக்கம். ஈரானினுடைய அதி உயர் மத தலைவர் அயதுல்லா அலி கமேனி தெஹ்ரானில் தோன்றினார். அசுரா பண்டிகைக்கான வெளிவருகை இஸ்ரேல் அமெரிக்காவினுடைய தாக்குதலுக்கு பின்னதாக முதல் தடவையாக தோன்றியிருக்கின்றார். ஈரான் இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதல்களினுடைய உண்மை அம்பலமாகி இருக்கின்றது. இஸ்ரேலினுடைய ஐந்து பெரும் படைத்தளங்களின் மீது ஈரான் தாக்குதலை நடத்தி இருக்கின்றது என்றும், இந்த தாக்குதலில் ஐடிஎஃபினுடைய தலைமை கட்டளை பணியகம் இரண்டு பெரும் சேதத்திற்கு உள்ளாகி இருப்பதாகவும் உண்மை அம்பலமாகி இருக்கின்றது. யுத்த நிறுத்தத்தின் காரணம் இதுதான். அமெரிக்காவினுடைய மழை வெள்ளம் இப்பொழுது ஐம்பது பேர்களினுடைய உயிர்களை குடித்திருக்கின்றது. அது அல்ல பிரச்சனை. இப்படி ஒரு மழை வரும் என்பதற்கு அமெரிக்கா தயாராகவில்லை என்பது புதிய குற்றச்சாட்டு. அதைவிட பெரும் பிரச்சனை அந்த இடத்தில் இருந்தவர்கள் எத்தனை பேர் என்பது யாருக்கும் தெரியாது. இதுதான் அடுத்த சிக்கல். இது அமெரிக்காவை நடுநடுங்க வைத்துக் கொண்டிருக்கின்றது. ஒரு மழை செய்திருக்கின்ற வேலை. யுத்த நிறுத்தம் வர முன் பேசுவதற்கு முன்னதாக இஸ்ரேல் எதற்காக தாக்கியது காசாவின் மீது? கடந்த இரவு கடுமையான தாக்குதலை நடத்தியதில் முப்பத்தி மூன்று பாலஸ்தீனர்கள் பரிதாப மரணம் அடைந்திருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய நிதியமைச்சரும் இஸ்ரேலினுடைய படைத்துறை தலைவரும் கடும் மோதல் பூட்டிய அறைக்கு உள்ளே உணவை கூட பிரித்து கொடுக்க தெரியாத நீங்கள் எப்படி படை நடத்தப் போகின்றீர்கள் என்று கடுமையான தர்க்கம். இஸ்ரேலிய பிரதமருக்கு புதிய தலைவலி. இன்றைய மதிய நேரம் உலக அரங்கை ஆட்டிய முக்கிய செய்திகளின் தொகுப்பு. ஈரானினுடைய அதி உயர் மத தலைவர் அயதுல்லா அலி கமேனி மக்கள் முன் தோன்றியிருக்கின்றார். இவர் தெஹ்ரானில் தோன்றியதாக கூறப்படுகின்றது. போர் தொடங்குவதற்கு இரண்டு தினங்கள் முன்னதாக அவரை எங்கே என்று காண முடியவில்லை. அதன் பின்னர் அவருடைய அறிக்கைகள் வந்தாலும் அவர் எங்கே இருக்கின்றார் என்ற கவலை மக்களுக்கு இருந்தது. இன்று ஈரானினுடைய அசுரா பண்டிகை என்று கூறப்படுகின்றது. அதற்காக அவர் தோன்றி இருக்கின்றார், மக்களுக்கு புதிய நம்பிக்கைக்காக. இஸ்ரேல் அவரை கொல்வதற்கு முயற்சி எடுத்ததாகவும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேல் செய்யக்கூடாது என்று தான் வீட்டோ என்கின்ற சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி இஸ்ரேலை தடுத்து அவருடைய உயிரை காப்பாற்றியதாகவும் கூறியிருந்தார். பின்னர் அயதுல்லா அலி காமானிக்கு உயிர் பிச்சை அளித்ததாகவும் கூறியிருந்தார். இஸ்லாமிய மக்களினுடைய மரியாதைக்குரிய ஒருவருக்கு உயிர் பிச்சை அளிப்பதற்கு நீங்கள் யார் என்று ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்சி கூறிய இந்த விவாதத்திற்கு முற்றுப்புள்ளி வைப்பது போல இவர் இப்பொழுது தோன்றி இருக்கின்றார். ஆகவே அயதுல்லா அலி காமானி இஸ்ரேலினுடைய உளவு பிரிவு, இஸ்ரேலினுடைய மூசாட் பிரிவினர், அமெரிக்காவினுடைய அதிசிறந்த பங்கர் பூஸ்டர் போன்ற ஆயுதங்கள், ஆளில்லா விமானங்கள், ஏஐ தொழில்நுட்பங்கள் எல்லாவற்றிற்கும் தண்ணி காட்டி அவர் மறைந்திருந்தது எப்படி? எண்பத்தி ஆறு வயதுடைய ஒருவரை நெருங்க முடியாமல் போனது எப்படி? இஸ்ரேலிய பிரதமரும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் நாளை சந்திக்கின்ற பொழுது தலையை தலையை அடிக்க வேண்டிய கேள்வியாக இது அமையலாம். பி டூ குண்டுவீச்சு விமானங்களினால் குண்டு வீசி ஈரானினுடைய யுரேனியம் செறிவூட்டலை அளிக்க முடியவில்லை என்பதும் அடுத்த சிக்கலாக இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு இஸ்ரேல் நடத்திய ஆறு நாள் தாக்குதலில் பெரும் வெற்றி கொண்டதையே பேசிக் கொண்டிருக்கின்ற இஸ்ரேல் இப்பொழுது அமெரிக்காவையும் இணைத்து பன்னிரண்டு தினங்களில் ஈரானை வெற்றி பெற முடியாமல் போன கதை அவர்களுக்கு வேப்பங்காயாய் கசப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. முப்பத்தி ஆறு வருடங்களாக உலகத்தின் நீண்ட காலமாக தலைமை தாங்குகின்ற அயதுல்லா அலி காமேனி உலகத்தின் மிக பெரும் பணக்காரர் என்று வர்ணிக்கப்படுகின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் இருந்து ஈரானில் இவருடைய ஏகபோக ஆட்சி தொடர்கின்றது. ஈரான் இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதல்களினுடைய உண்மை என்ன இப்பொழுது மெல்ல மெல்ல கசிய ஆரம்பித்திருக்கின்றது. த டெலிகிராப் இதை போட்டு உடைத்திருக்கின்றது. முதலாவதாக இஸ்ரேலினுடைய ஐந்து பெரும் இராணுவ தளங்களின் மீது ஈரானினுடைய ஏவுகணை தாக்குதல்கள் இறங்கி இருக்கின்றன. இதில் இரண்டு இஸ்ரேலினுடைய படைப்பிரிவாகிய ஐடிஎஃப் படைப்பிரிவினுடைய கட்டளை தலைமை தளங்கள் மீது நடைபெற்றிருக்கின்றது. யூனிட் எண்ணாயிரத்தி இருநூறு என்கின்ற பெரும் மத்திய படைத்தளம் பெரும் சேதத்திற்கு உள்ளாகி இருக்கின்றது. இவற்றை குறிவைத்து ஈரானினுடைய அயதுல்லா அலி காமேனி தலைமையிலான படை அணியினர் நடத்திய தாக்குதலை இஸ்ரேலினால் தடுத்து நிறுத்தி அதிலிருந்து தங்களுடைய தலைமையகங்களை கூட காப்பாற்ற முடியாமல் போனது முக்கியமான விடயமாகும். இந்த தாக்குதல்களினுடைய அகோரம் மேலும் கனவேகம் எடுத்த பொழுதுதான் அவசர அவசரமாக ஒரு யுத்த நிறுத்தத்திற்குள் சென்றிருக்கின்றார்கள் என்பது இப்போதைய விமர்சனமாக மாறி இருக்கின்றது. இந்த தகவல்களை ட்ரேடர் டேட்டா மூலம் த டெலிகிராப் வெளியிட்டிருக்கின்றது. இந்த தகவல் வெளியாக இஸ்ரேல் நேற்றிரவு மீண்டும் கோபம் கொண்டு தாக்குதலை நடத்தியது. காசா பகுதியில் முப்பத்தி மூன்று சிவிலியன்கள் பரிதாப மரணம் அடைந்திருக்கின்றார்கள். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் நூறு இலக்குகளின் மீது தாங்கள் தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேலினுடைய ஐடிஎஃப் படைப்பிரிவு தெரிவிக்கின்றது. இதற்கிடையில் இஸ்ரேலினுடைய நிதியமைச்சர் பிஸ்லாஸ் ஸ்மோட்ரிச்சும் இஸ்ரேலினுடைய ஐடிஎஃப் படைப்பிரிவினுடைய தலைவர் ஏஎல் ஜமீரும் பூட்டிய அறைக்குள் நடைபெற்ற விவாதத்தில் மோதிக்கொள்ளும் அளவிற்கு கடுமையான தர்க்கத்தில் ஈடுபட்டதாகவும் இவர்களை பிடித்து விடுவதற்கு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவினுடைய பாடு பெரும்பாடாக போனதாகவும் கூறப்படுகின்றது. முதலாவது இஸ்ரேலினுடைய ஆதரவு பெற்ற அமெரிக்காவினுடைய துணையுடன் வந்திருக்கின்ற உதவி செய்யும் குழுவினர் செய்திருக்கும் வேலையால் அறுநூறுக்கும் மேற்பட்ட சாதாரண பொதுமக்கள் உணவை வாங்க போகின்ற பொழுது மரணித்திருக்கின்றார்கள். உலக வரலாற்றில் உணவை வாங்க போனவர்களை இத்தனை பெருந்தொகையாக கொன்ற உலக இராணுவம் ஏதாவது இருக்கின்றதா என்ற கேள்வி பிஸ்லால் ஸ்மோட்ரிச்சுக்கு தட்டியிருக்க வேண்டும். அவர் உணவை கூட சரியாக பரிமாற்றம் செய்யாமல் அதை கூட ஒழுங்குபடுத்த முடியாத நிலையிலா நீங்கள் இருக்கின்றீர்கள் என்று ஐடிஎஃப் படைப்பிரிவினுடைய தலைவர் ஏஎல் சமீரிடம் கூறி பெரும் தர்க்கப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது.
இந்த விவகாரத்தில் நடைபெற்றிருக்கின்ற மரணங்கள் இஸ்ரேல் மீது பலத்த விமர்சனமாக இன்று இல்லாவிட்டாலும் பல நூற்றாண்டுகளுக்கு தொடரக்கூடிய அபாயமான விடயமாக இருப்பதாகவும், இத்தகைய காலத்தில் பதவி வகித்தவர்களுடைய பெயர்களும் அவர்களுடைய நிர்வாக திறமை இனங்களும் உலக விமர்சனத்தை சந்திப்பதை தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இப்பொழுது பேச்சுவார்த்தை மூலமாக பிரச்சனைகள் தீர்வு கட்டத்தை நெருங்கிக் கொண்டிருக்கின்ற வேளையில் யாருடைய தலையில் பழியை போடலாம் என்று தெரியாத நிலையில் எல்லோரும் சேர்ந்து தவறை இழைத்துவிட்டு இப்பொழுது ஒவ்வொருவரும் குற்றத்தை மற்றவருடைய தலையில் தள்ளி விடுகின்ற வேலையில் இறங்கியிருக்கின்றார்கள். உயிரை எடுத்துவிட்டு உணவை வழங்கி என்ன பயன் என்ற இந்த விவாதமானது சாதாரணமானது அல்ல. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு உட்பட பலருடைய தலையில் இந்த குற்றங்கள் இறங்குவதற்கு வாய்ப்புண்டு. பெஞ்சமின் நெட்டன்யாகு சமரசம் செய்திருக்கின்றார் என்றும் கூறப்படுகின்றது. அமெரிக்காவினுடைய டெக்சாஸில் பொழிந்து தள்ளிய மழையினாலும் பெருக்கெடுத்த ஆற்றினாலும் இதுவரை மரணித்தோர் தொகை ஐம்பது என்று கூறப்படுகின்றது. இதற்கு முன்னதாக நாற்பத்தி மூன்று பேர் மரணம் என்றும் இதில் இருபத்தி எட்டு பேர் பெரியவர்கள், பதினைந்து பேர் பிள்ளைகள் என்றும் கூறப்பட்டது. இப்பொழுது ஏழு பேருடைய எண்ணிக்கை கூடியிருக்கின்றது. கோடைகால இல்லம் மைஸ்ட்ரிக் என்கின்ற இடத்தில் பல பிள்ளைகள் இருந்திருக்கின்றார்கள். இவர்கள் எங்கே என்றே தெரியவில்லை. இது முடிவல்ல, மேலும் பல சடலங்கள் மிதந்து வர காணலாம் என்று கூறப்படுகின்றது. இருபத்தி ஏழு பிள்ளைகளை காணவில்லை என்ற தேடுதலும் நடைபெறுகின்றது. இந்த வெள்ளத்தில் தப்பியவர்கள் எப்படி தப்பினார்கள் என்று பேட்டியளிக்கின்ற பொழுது மரங்களில் ஏறி இருந்த காரணத்தினால் தப்பி பிழைத்தோம் என்று கூறியிருக்கின்றார்கள். புதிய கணக்குகளின்படி நதியினுடைய நீர்மட்டம் அடர் மழை காரணமாக சுமார் ஒன்பது மீட்டர்கள் திடீரென உயர்ந்ததாக கூறப்படுகின்றது. இந்த வெள்ளத்தில் இருந்து இதுவரை எண்ணூற்றி ஐம்பது பேர் மீட்கப்பட்டிருக்கின்றார்கள். அதேவேளை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் டெக்சாஸ் அரசுடன் தாம் சேர்ந்து இயங்குவோம் என்றும் அனர்த்த கால உதவிகள் தொடரும் என்றும் கூறியிருக்கின்றார். டெக்சாஸிற்கும் அமெரிக்க அதிபருக்கும் இடையே பலத்த முறுகல் கடந்த சில வாரங்களுக்கு முன் வெடித்தது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவினுடைய நிபுணர்கள் இப்படியொரு பெரிய அனர்த்தம் வரும் என்று முற்றிலும் தயாராக இல்லை என்றும் கூறப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் இருந்து மழை விழுகின்ற அளவு இருபது வீதம் உயர்வடைந்திருக்கின்றது. ஆனால் அமெரிக்க நிபுணர்கள் தயாராகவில்லை. இந்த இடம் உல்லாச பயணிகள் அதிகமாக வருகின்ற இடம். எத்தனை உல்லாச பயணிகள் வந்திருந்தார்கள் என்பது தெரியவில்லை. ஆகவே எத்தனை பேர் இருந்தார்கள் என்று தெரியாமல் இப்பொழுது உயிர் தப்பி இருப்பவர்களையும் வராதவர்களையும் கணக்கிட்டால் தொகை அதிகமாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. பெண்மணி ஒருவர் கூறுகின்ற பொழுது அவர் தான் முப்பது கிலோமீட்டர் தூரம் இந்த வெள்ளத்தினால் இழுத்து செல்லப்பட்டதாக தெரிவிக்கின்றார். இதையெல்லாம் ஒழுங்குபடுத்த முடியாமல் போனதற்கான காரணம், இப்படியான அனர்த்த காலம் வருகின்ற பொழுது மக்களை காப்பதற்கான ஏற்பாடுகள் செய்ய ஒதுக்கப்பட்டிருந்த பணம் வெட்டப்பட்டு வேறு இடத்திற்கு மாற்றப்பட்ட காரணத்தினால் இந்த சிக்கல் வந்துவிட்டது என்றும் கூறப்படுகின்றது. நாலு பிள்ளைகளை தேடி ஒரு தந்தை இந்த வெள்ளப்பக்கமாக நடந்து கொண்டிருக்கின்றார். இவ்வாறு அமெரிக்காவில் ஏற்பட்ட வெள்ளமானது தனியே அமெரிக்காவிற்கு மட்டும் என்று நினைத்துவிடக் கூடாது. இந்த வெள்ளம் காலநிலை பருவநிலை மாநாட்டில் நேர்மையாக நடக்க தவறிய உலக தலைவர்களுக்கு இயற்கை போட்டுள்ள சவுக்கடியாகவே இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.